Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பொண்ணு குட் ஃபேமிலியாக இருந்துகிட்ருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட ஹஸ்பண்டுக்கு ஒரு ஆக்சிடெண்ட், வேலைக்கு போயிட்டு வரும்போது இறந்துருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு என்னெல்லாம் நடக்கு பாருங்க. அந்த பொண்ணோட வீட்டில் ஃபேமிலியில் இருக்கவங்க தான் குறை சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த பொண்ணு ஒரு அன்லக்கி ஃபஸ்ட், இந்த பொண்ணு தான் அவனுக்கு ஸ்ட்ரெஸ் ஏற்றிட்டா, இவ எப்போவும் அவங்க கூட சண்டை போட்டுட்ருப்பா. எங்கள் ஃபேமிலியில் ஏதாவது ஒரு வகையில் சண்டை வரதான் செய்யும். யார் ஃபேமிலியில் தான் சண்டை இல்லாமல் இருக்குது? சண்டை வரும். இவ அந்த போன வாரம் அன்னைக்கு சண்டை போட்டா, அதுதான் காரணம் ஃபேமிலியில் உள்ளவங்க சொல்கிறாங்க. அந்த பொண்ணை விட பாதிப்பு லாஸ் யாருக்குமே கிடையாது. ஒரு ஹஸ்பண்ட் இறந்துட்டா அந்த அதிகமான பாதிப்பு அந்த ஒய்ஃபுக்கு தான். பெத்த அம்மா கூட, அம்மாவுக்கு பாதிப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இன்னொரு பிள்ளைங்களை பார்த்து ஆறுதலாக இருப்பாங்க. அதாவது 4-5 பிள்ளைங்கன்னா அந்த 4-5 பிள்ளைங்களும் பக்கத்தில் இருக்கும்போது கொஞ்சமாவது ஆறுதலாக இருக்கும். ஆனால் அந்த ஒய்ஃபுக்கு நினச்சி பாருங்கள், அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட லைஃபே நரகம். அந்த பொண்ணுக்கு குழந்தைங்க இருக்குது, அந்த குழந்தைங்கள வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருப்பா. தன்னோட ஹஸ்பண்டை இழந்து, தன்னோட வாழ்க்கையை இழந்து, தன் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு எவ்வளவு நரகமாக இருக்கும் அந்த பொண்ணுக்கு. கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்க. அவ்வளோ குறை சொல்கிறது. இவ தான் ஸ்ட்ரெஸ் ஏற்றிட்டா, இவ ஒரு அன்லக்கி, இவளை கல்யாணம் பண்ணலைன்னா அவனுக்கு அப்படி நடந்திருக்காது. எத்தனை வருஷம் கழிச்சு, 18-20 வருஷம் கழிச்சா கல்யாணம் பண்ணுறது நல்லா இருக்கணும்னு நினச்சி தான். இப்படி நடக்கும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. அதை ஏன் குறையா சொல்கிறீங்க? இதே நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் ஹஸ்பண்டு உங்கள் பிள்ளைங்களோட நீங்கள் இருக்கீங்க. சரி, ஏதாவது உங்களை ஒரு குறை சொன்னால் அந்த இடத்துல நீங்கள் இருந்து உங்களை குறை சொன்னால் கேட்பீங்களா? எல்லாருமே குறை சொல்கிறவங்க திருந்துங்க. குறைனா ஒரு பொண்ணை தப்பாக சொல்கிறது இல்லை, இந்த மாதிரி சொல்கிறதும் குறை தான். அந்த பொண்ணு நல்லா இருக்கும்போது உங்களுக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கு. அவள் ஹஸ்பண்டோட இருக்கும்போது அவள் ஹஸ்பண்ட் பண்ண நல்லது கூட அந்த பொண்ணு சம்மதத்தோட தானே. அதை ஏன் நினைக்கவே இல்லை, நினைக்கவே மாட்டேக்காங்க. அந்த பொண்ணு உங்களுக்கு எந்த நல்லதும் பண்ணலையா? நேற்று வரைக்கும் அந்த பொண்ணோட க்ளோஸாக இருந்துட்டு க்ளோஸாக நல்லா பேசிட்டு இன்றைக்கி அந்த பொண்ணையே குறை சொல்கிறீங்க. இப்படி நடந்ததுக்கு அப்புறம் யாரோ மாதிரி போயிடுதீங்க. போங்க, நீங்கள் இல்லைன்னா அந்த பொண்ணால் கண்டிப்பாக வாழ முடியும். யோசிங்க.